வணக்கம். யார் பாஜகவின் பி டீம்? இந்த தலைப்புல திமுகவோட மாநில செய்தி தொடர்பாளர்களோடு மாநில நிர்வாகிகளோடு தொலைக்காட்சியில் நேரலையாகவோ இல்லை மக்கள் மன்றத்தில் ஒரு பொது மேடையிலோ விவாதிக்க தயார் அப்படின்னு சொல்லி அதை பொதுக்கூட்டங்கள், தெருமுனை கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், சமூக வலைதளங்கள்னு தொலைக்காட்சி விவாதங்கள்னு எல்லா இடங்கள்லையும் பதிவு பண்ணி நாங்கள் விவாதிக்க தயார், திமுக தான் பாஜக பி டீம்னு naam thamizhar katchi மீது முத்திரை குத்துது, அந்த திமுக காரங்களோட விவாதிக்க தயார்னு அழைப்பு கொடுத்தோம். யாரும் வர தயாராக இல்லை. தருமபுரி பாராளுமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் மட்டும் சமயம் தமிழ் வலையொலியில் ஒரு முறை சொல்லியிருந்தார், விவாதிக்க தயார்னாரு. நாமளும் தயார், நேரம் இடத்தை குறிங்க அப்படின்னோம். அதுக்கு பிறகு அவர் நிசப்தமாயிட்டாரு, வாய் திறக்கலை. இந்த பி டீம்ங்கிறது ரொம்ப நுட்பமான ஒரு அரசியல். என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் திமுக அதிமுகவுக்கு மாற்றுன்னு சொல்லிட்டு அன்னைக்கு வைகோ, விஜயகாந்த், திருமாவளவன், இடதுசாரிகள் அடங்கிய ஒரு கூட்டணி உருவாகுது. அந்த கூட்டணி மக்கள் நல கூட்டணி. அந்த மக்கள் நல கூட்டணியை அதிமுகவோட பி டீம் நாங்க. இன்னைக்கு அந்த இடதுசாரிகளும் அந்த திருமாவளவனும் அந்த வைகோவும் இன்னைக்கு திமுகவோட இருக்காங்க. அவங்க மேல இன்னைக்கு எந்த பழியும் சுமத்துறது இல்லை. அதே போல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கமலஹாசன் வந்தபோது கமலஹாசன் பாஜக பி டீம் அப்படின்னு சொல்லப்பட்டார். அந்த கமலஹாசனுக்கு திமுகவோட ஐக்கியமாக போறார், அவரையும் சொல்ல மாட்டாங்க. அதே போல சிவசேனா, சிவசேனாவுக்கும் பாஜகவுக்கும் கோட்பாட்டு அடிப்படையில் எந்த மாறுபாடும் இல்லை. இந்துத்துவ வந்து என்னோட ரத்தத்துல ஊறி கிடக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர் உத்தவ் தாக்கரே. சாவர்கரின் கடவுள் என்று முழங்கக்கூடியவர் உத்தவ் தாக்கரே. அந்த சிவசேனாவை பாஜக பி டீம் சொல்ல மாட்டாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து அப்படியே இப்ப ராமர் கோயில் திறப்ப கூட கொண்டாடி இருக்கிறார். ஆனா அவரை அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து பாஜக பி டீம் சொல்ல மாட்டாங்க. ஆனா அரவிந்த் கெஜ்ரிவாலை ஓவைசி எதுக்குறாரு, எப்படி ராமர் கோயில் திறப்பை வந்து கொண்டாடலாம் அப்படின்னு அந்த ஓவைசியை பாஜக பி டீம்பாங்க. அப்ப இந்த பி டீம்ங்கிறதுல ரொம்ப நுட்பமான ஒரு அரசியல் இருக்கு. இங்கே வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் வந்து பாஜக எதிர்ப்பு மனநிலை மேலோங்கி இருக்குது. குஜராத்தில் வந்து கால் நூற்றாண்டுக்கு மேலே பாஜக ஆளுது. ஒரு மாநிலத்தில் வந்து அஞ்சாண்டோ பத்தாண்டோ ஒரு கட்சி ஆண்டா அந்த ஆளுங்கட்சி மீது மக்களுக்கு இயல்பாகவே ஒரு அதிருப்தியும் கோபமும் வரும். ஆனால் கால் நூற்றாண்டுக்கு மேலே குஜராத்தில் வந்து பாஜக ஆண்டும் கூட அந்த அளவுக்கு அவங்களுக்கு பாதகமான மனநிலையை மக்கள்கிட்ட உருவாக்கலை. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு முறை கூட ஒரு முறை கூட பாஜக ஆளலை. ஆனால் பாஜக மேலே மிகப்பெரிய வெறுப்பும் கோபமும் ஆத்திரமும் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இருக்கு. அதனால தான் தமிழ்நாட்டில் பாஜகவால் எழவே முடியல. ரெண்டாயிரத்தி பதினாலு பார்லிமெண்ட் தேர்தல் எடுத்துக்கோங்க, அப்போ தான் மோடி வந்து ஆட்சியை பிடிக்கிறார். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு Congress ஐ வந்து திமுக கழட்டி விட்டுருது.
congress கழட்டி விட்டுருது. congress வந்து கழட்டி விடப்படுறதுக்கு காரணம் வந்து ஈழப்படுகொலை. அப்ப congress அந்த தேர்தலில் தனிமைப்படுத்தப்படுது. அதே சமயத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி அப்படின்னு ஒரு முகம் முன்னிறுத்தப்பட முன்னிறுத்தப்படுது. இங்க தமிழ்நாட்டில் வந்து வைகோ, விஜயகாந்த், அன்புமணி ராமதாஸ் மிகப்பெரிய கூட்டணி கட்டமைக்கப்படுது தமிழறிமணியனோட முயற்சியில். ஒரு பக்கம் வந்து congress தனிமைப்படுத்தப்படுது, congress மேல வெறுப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் மோடிங்கிற ஒரு முகத்தை முன்னிறுத்துறாங்க. பாஜக வந்து ஒரு புதிய அணியை வந்து தமிழ்நாட்டில் உருவாக்குது. அப்ப இந்த congress மேல உள்ள கோபம் பாஜகவுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கணும். ஆனா பாஜகவுக்கு சாதகமாக அமையல. இந்தியா முழுக்க வெற்றி பெற்ற பாரதிய ஜனதா தமிழ்நாட்டில் சோபிக்க முடியல. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பார்லிமெண்ட் தேர்தல் காலத்துல ஐந்தாண்டு ஆட்சிக்கு பிறகு மறுபடியும் தேர்தலை எதிர்கொள்ளுது நாடு. பாஜக வந்து அறுதி பெரும்பான்மையோட ரெண்டாவது முறையாக ஆட்சியை பிடிக்குது. தமிழ்நாட்டில் சாதிக்க முடியல. அந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு மோடி வந்து பதவியேற்கிறார். பதவியேற்று வடநாடு முழுக்க, ஏன் நாடு முழுக்க வந்து மோடியோட பதவியேற்பு விழா தான் பேசுபொருளாக இருக்கு, பரபரப்பாக பேசப்படுது. ஆனால் தமிழ்நாட்டில் என்ன பேசுபொருளான்னு தெரியுமா? பிரே பார் நேசமணி, அதாவது பிரெஞ்சு படத்தில் வந்து இந்த வடிவேல் தலையில சுத்தியல் விழுந்துரும், அந்த காட்சியை எடுத்து போட்டு பிரே பார் நேசமணின்னு தமிழ்நாட்டில் ட்ரெண்ட் பண்ணி அது இந்தியாவில் உலக அளவில் பேசப்பட்டுச்சு. அப்போ வடநாட்டில் ஒன்று பேசுபொருளாக இருக்க, தமிழ்நாட்டில் வேற ஒன்று பேசுபொருளாக இருக்குது. அப்போ பாஜக ஒத்து வரலை. ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எடுத்துங்க, அதிமுகவோடு பாஜக கூட்டணியில் இருக்குது. அதிமுக கூட்டணியில் தான் பாஜகவை சேர்ந்த சட்டமன்ற வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்க. போட்டியிடக்கூடிய பாஜகவை சேர்ந்த சட்டமன்ற வேட்பாளர்கள் மோடி படத்தை அமித்ஷா படத்தை போட்டு வாக்குக்க பயந்துக்கிட்டு எம்ஜிஆர் படத்தை ஜெயலலிதா படத்தை போட்டு வாக்கு கேட்டாங்க. ஏன்னா மோடி படத்தை அமித்ஷா படத்தை போட்டு வாக்கு கேட்டா விழுற ஓட்டும் விழாம போயிடுமோங்கிற பயம். இப்படி இந்தியாவில் எந்த ஒரு மாநிலத்தும் இல்லாத ஒரு பாஜக எதிர்ப்பு மேலோங்கி இருக்குது. அந்த பாஜக எதிர்ப்பு மனநிலையை வாக்காக ஒருமுகப்படுத்தி எல்லாத்தையும் தனக்காக அறுவடை பண்ண திமுக வைக்கக்கூடிய ஒரு முழக்கம், பாஜக உள்ள வரக்கூடாதுன்னா திமுக ஓட்டு போடு அப்படிங்கிறது. naam thamizhar katchi மிக தீவிரமாக பாஜக எதிர்க்குது. இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள் naam thamizhar katchi வாக்கு செலுத்தக்கூடாதுங்கிறதுனால naam thamizhar katchi மீது பாஜக பி டீம் அப்படின்னு முத்திரை குத்துறாங்க. இதுல வந்து மாற்றுங்கிற அரசியல் முழக்கத்தை புதுசா naam thamizhar katchi வைக்கல. கடந்த காலத்துல வைகோ, திருமாவளவன், அன்புமணி ராமதாஸ், ராமதாஸ், விஜயகாந்த், கமலஹாசன் வரைக்கும் வச்சுட்டாங்க. எல்லாருமே ரெண்டு தேர்தல் இல்ல மூணு தேர்தல் இல்ல ஒரு தேர்தல், அதுக்கு பிறகு தாழ முடியாம எந்த திமுக அதிமுக எதிர்த்து அரசியல் பண்ணாங்களோ அவங்களோட கூட்டணிக்கு போயிட்டாங்க. அப்ப அவங்க காலத்தால பாக்குறப்ப கரைஞ்சு போயிட்டாங்க. எந்த கட்சியை எதிர்த்து அரசியல் பண்ணாங்களோ அவங்களோட போய் கரைஞ்சு போய் சமரசமாயிட்டாங்க. ஆனா naam thamizhar katchi ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மூணு தேர்தலை கடந்த பிறகு கடந்த பிறகும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தனித்து தான் போயிட போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனித்து தான் போயிட போகுது. அப்ப தனித்து போட்டிக்கிற நிலைப்பாட்டில் பின்வாங்காது.
கூட்டணிக்கு போகலாமா அப்படின்னு ஒரு சின்ன யோசனை கூட செய்யாம தனிச்சு தாண்டா போட்டி அப்படின்னு நாம் தமிழர் கட்சி நிற்குது. அதன் விளைவாக ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒன்று புள்ளி ஒன்று, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நான்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஏழு அப்படின்னு வாக்கு விழுக்காடு கட்சி வெற்றி பெறாத போதும் அதிகரித்து கொண்டே இருக்குது. நாம் நாளுக்கு நாள் நாம் தமிழர் கட்சியோட செல்வாக்கு உயருது, மக்கள்கிட்ட அபிமானம் பெருகுது. அப்ப இந்த நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சியை மட்டுப்படுத்தவும் பாஜகவுக்கு எதிரான வாக்களை உருவகப்படுத்தவும் நாம் தமிழர் கட்சி மீது பாஜக பி டீம் அப்படின்னு உண்மைக்கு புறம்பான ஒரு முத்திரை குத்துறாங்க. அண்மையில ஒரு நேர்காணல், நம்ம நண்பர் தான் நெறியாளர், அவர் எடுத்திருந்தாரு. அதுக்கு எடுக்கிறப்ப அந்த பேட்டியும் போது பாஜகவை வந்து நாம் தமிழர் கட்சி ஆதரிக்குதுன்னு சொல்றாங்கல்ல அப்படின்னு ஏதோ ஆரம்பிக்கிறாரு. நான் உடனே வந்து இடைமறிச்சு பாஜகவை இந்த பத்து ஆண்டுகால ஆட்சியில பாஜகவோட எந்த செயல் திட்டத்தை எந்த கோட்பாட்டை நாம் தமிழர் கட்சி ஆதரிச்சு சொல்லுங்க அப்படின்னு பத்து நொடி பத்து நொடி ஒரு வாயே திறக்கல. சொல்லுங்க அப்படின்னு ரெண்டு தடவை சொல்றேன், அவர் வாயே திறக்கல. ஏன்னா நான் சொல் அதுக்கு முறை சொன்னேன், நீங்க அரை மணி நேரம் அரை மணி நேரம் யோசிச்சா கூட உங்களால் சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னேன். ஏன்னா யதார்த்தம் அதுதான். பாஜகவோட கோட்பாடுகள் செயல் திட்டங்கள் எல்லாத்தையும் நாம் தமிழர் கட்சி இருக்குது. அவன் இந்துக்கள் தான் தமிழர்கள், தமிழர்கள் தான் இந்துக்கள்ங்கிறேன். நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இந்திய பெருநிலத்திலேயே தமிழர்கள் இந்துக்கள் அல்ல அப்படின்னு பேசுது. அதே போல திருச்செந்தூர், பழனி, இந்த முருகன் கோயில் அடிவாரத்தில் அந்த பக்தர் கூட்டம் நிற்கிறப்ப, முருகன் கோயில் அடிவாரத்தில் பக்தர் கூட்டம் நிற்கிறப்ப நாங்கள் இந்து அல்ல, தமிழர்கள் இந்து அல்ல, சிவன் இந்து அல்ல, முருகன் இந்து இல்லைன்னு சொல்லக்கூடிய பேராண்மை நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் இருக்கு. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் சொல்லுது. அண்ணாவும் பெரியாரும் கூட இந்து இல்லைன்னாங்க. ஆனா இன்னைக்கு திமுக நாங்க தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள்ங்குது. அப்படி திமுக சமரசம் பண்ணுது, நாம் தமிழர் கட்சி சமரசம் பண்ணல. மோடியை இந்திய பெருநிலத்துல யாரும் விமர்சிக்கல. மோடியை பன்னாட்டு தரகர், பன்னாட்டு தரகர், இன்டர்நேஷனல் புரோக்கர் அப்படின்னு நான் சீமான் அவர்கள் சொன்னாங்க. அதே போல குஜராத்ல மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய மக்களை கொன்ற நரேந்திர மோடி ராஜபக்சேவுக்கு நிகரான இனப்படுகொலையாளன் என்று வர்ணித்ததும் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான், வேற யாருமே இல்லை. பாஜக வந்து காஷ்மீரோட மாநில தன்னுரிமையை பறிக்குது. காஷ்மீர் காஷ்மீருக்கே என்று பேசியது நாம் தமிழர் கட்சி. காஷ்மீர் விடுதலை போராளி யாசின் மாலிக்கை தமிழ்நாட்டில் அழைத்து வந்து இங்க நாம் தமிழர் கட்சியின் கூட்டத்தில் பங்கேற்க செய்ததும் நாம் தமிழர் கட்சி தான், அது அண்ணன் சீமான் தான். அப்புறம் டெல்லியில் நடந்த தேசிய இனங்களோட ஒற்றுமை அணிவகுப்பு மாநாட்டில் காஷ்மீர் விடுதலை போராளி ஹிலானியோட மேடையை பகிர்ந்துகிட்டதும் அண்ணன் சீமான் அவர்கள் தான். பண மதிப்பிழப்பு கொண்டு வரப்படுது, ஐநூறு ரூபா தாள் ஆயிரம் ரூபா தாள் செல்லாது மோடி அறிவிக்கிறாரு. அறிவிச்ச உடனே அறிவிச்ச உடனே தொடக்கத்துல வைகோ பாராட்டி தள்ளுறாரு, ராமதாஸ் வரவேற்கிறார், கருணாநிதி வரவேற்கிறார். அப்படி எல்லா கட்சியும் வரவேற்றப்ப தொடக்க நிலையிலே நவம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல பண மதிப்பிழப்பு, நவம்பர் பதினொன்னு புதுச்சேரி நெல்லித்தோப்பு ப இடைத்தேர்தல் பரப்புரை. அண்ணன் சீமான் சொல்றாங்க, தாளை மாத்தி பயன் இல்லை, தத்துவத்தை மாத்து.
நோட்டை மாற்றி பயனில்லை, ரூட்டை மாற்று, தனியார் மையம் தாராள மையம் உலக மையம்னு பொருளாதார கொள்கைகளை வைத்துக்கொண்டு தனிப்பெரும் முதலாளிகிட்ட பணம் குவிவதை தடுக்க முடியாதுன்னு மூணாவது நாளே அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னாங்க. அதே போல ராமர் கோயில் கட்டி கொள்ளலாம் அப்படின்னு உச்சநீதிமன்ற தீர்ப்பை கொடுத்துருது நிறைவா. இந்த ராமர் கோயில் குறித்தான அந்த பாபர் மசூதி நிலம் குறித்தான அந்த உரிமைகள் வழக்கில் சிவில் கேஸ்ல அதுல திமுக கூட வரவேற்குது, ஆர்எஸ் வரவேற்குது, இன்னும் பிற கட்சிகள் வரவேற்குது, திமுக கூட வரவேற்குது. ஆனா naam thamizhar katchi சொன்னது இது தீர்ப்பு தானே ஒழிய நீதி அல்ல அப்படின்னு சொல்லிச்சு. நீதி அல்ல அப்படின்னு சொன்னோம். இப்படி எல்லா இடத்துலையும் சமரசம் பண்ணாம பாஜகவோட முட்டி மோதுது. பாஜகவோட அத்தனை செயல் திட்டங்கள், அத்தனை கோட்பாடுகள் எல்லாத்தையும் இருக்குது. பாஜக இந்த நிலத்துல வந்து வேறு பரப்பலாம் அப்படின்னு முற்படுறப்ப ரஜினிகாந்தை கொண்டு வருது. இன்னைக்கு கூட சொல்றாங்க ரஜினிகாந்தோட முதலமைச்சர் வேட்பாளர் தான் அண்ணாமலை கூட குருமூர்த்தி சொல்றாரு. அந்த ரஜினிகாந்த் மூலமாக பாஜக உள்ள வரலாமான்னு யோசிச்சப்ப ரஜினிகாந்தின் வருகையை தடுத்து நிறுத்தியதான் நான் சீமானவர்கள். தொடர்ச்சியா சமரசம் இல்லாமல் எதிர்த்தது நான் சீமானவர்கள். கடந்த காலத்தில் ரஜினிகாந்தை எதிர்த்த பாமக கூட அந்த நிலைப்பாட்டில் ஊழியணிக்கல, ரஜினிகாந்த் எதிர்ப்பை வைக்கல, அரசியல் எதிர்ப்பை வைக்கல. அதே போல விசிக்கு அண்ணன் திருமாவளவன் தொடக்கத்துல ரஜினிகாந்த் கரிஷ்மாட்டிக் லீடர்னாரு. ரஜினிகாந்தை நீங்க முதலமைச்சர் ஆக்கலன்னா அவர் பிரதமர் ஆயிடுவார்னு கூட சொன்னார். ரஜினிகாந்த் குறித்து விமர்சனத்தை வைக்க தயங்கியது திமுக. முரசொலியில வந்து ஒரு கட்டுரை, ரஜினிகாந்தோட ஒரு கருத்து. ரஜினிகாந்த் என்ன சொல்றாருன்னா, ரசிகர் மன்றத்தை இவ்வளவு நாட்கள் இயங்கியதே அரசியல் செய்வதற்கான தகுதி இல்லை அப்படின்னு தன் ரசிகர்களுக்கு சொல்றாரு. அது குறித்து முரசொலியில வந்து ஒரு கட்டுரை வருது. கட்டுரை வந்து அடுத்த நாளே அதுக்கு விளக்கம் வருது. என்ன வருதுன்னா, சில நல்ல மனங்கள் புண்படுது, அதனால இது போன்ற கட்டுரைகளை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பொருள்பட சொல்லி அந்த கட்டுரையை விமர்சிச்சு வச்சாங்கல்ல, அதுலேருந்து பின்வாங்குது திமுக. அன்னைக்கு வந்து திராவிட இயக்க பின்பலத்துல அண்ணாயிசமின் கோட்பாடு என்று சொல்லி அண்ணாயிசமின் கோட்பாடு என்று சொல்லி அன்னைக்கு எம்ஜிஆர் வந்தப்ப மலையாளி என்று விமர்சித்தது இதே திமுக. அவரோட அரசியல் வருகையை எதிர்த்தது. அரசியல் வருகைன்னா தனி கட்சி தொடங்கி ஆள முற்பட்டப்ப எதிர்த்தது திமுக. இன்னைக்கு மராத்திய ரஜினிகாந்த் இந்துத்துவ பின்பலத்துல வந்தப்ப இது ஆபத்து, பாஜகவோட இன்னொரு முகம் என்று கண்டிக்க வேண்டிய திமுக கண்டிக்கல. அதே போல வடமாநில தொழிலாளர்கள் இன்னைக்கு வந்து வாக்காளர்களாக தமிழ்நாட்டில் மாறுறாங்க. அது மாறினா தமிழ்நாட்டின் அரசியல் திசைவழி போக்கு மாறி போகும். துறைமுகம் தொகுதியில வந்து பாஜக வாக்களை போற காரணம், அதிகப்படியான வாக்களை விட்ட காரணம் வடநாட்டுக்காரங்க வாக்கு. கோயம்புத்தூர்ல, திருப்பூர்ல எல்லாமே காரணம் பாஜகவோட பாஜகவோட வாக்கு விகிதம் அதிகப்படுத்த அதிக அதிகமாக காரணம் வந்து வடநாட்டுக்காரங்க வாக்கு. அப்ப அந்த அடிப்படையில் naam thamizhar katchi வடநாட்டுக்காரங்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து இந்த வாக்குரிமை கொடுக்கவே கூடாதுன்னு உறுதியாக சொல்லுது. ஆனா திமுக கடந்த காலத்துல வடக்கு வாழுது தெற்கு சொல்லிச்சு, வடவர் நல்லவரும் இல்லை நம்மவரும் இல்லைன்னாங்க. வடநாட்டுக்காரன் டால்மியா பேரை எப்படா டால்மியா பேரன்னு வைக்கிறான்னு சொல்லிட்டு கருணாநிதி தண்டவாளத்தில் தடை வச்சாரு. இப்படி பின்பலம் கொண்ட திமுக இன்னைக்கு வடவர் ஆதிக்கத்தை எதிர்க்க மறுக்கிறது, வடவருக்கு வந்து வாக்குரிமை தரக்கூடாது என்று சொல்ல மறுக்கிறது. இப்படி எல்லா இடங்கள்லையும் திமுக சமரசம் பண்ணுச்சு. எல்லா இடங்கள்லையும் இந்து விரோதி அப்படிங்கிற முத்திரை, இந்து விரோதின்னு பாஜக சொல்றதுனால திமுக பயப்படுது. ஆனா என்ன வரலாறு அப்படின்னா, இந்து விரோதிங்கிற முத்திரை ஒரு நாளும் விடுபட்டது இல்லைங்க, ஒரு நாள் விடுபட்டதில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வந்து அறுபத்தேழு சட்டமன்ற தேர்தலில் வந்து திமுக ஆட்சிக்கு வந்தால் நாத்திக பூமி ஆகிடும், இங்கே வழிபாடு செய்ய முடியாது, சதுர்த்தி இருக்காது, பிரதோஷம் இருக்காது, எதுவுமே இருக்காது, அதனால திமுக ஓட்டு போடாதீங்க. ஆனால் அறுபத்தேழுல அந்த பரப்புரை மீறி திமுக வெற்றி பெறுது. எழுபது எழுபதுகளில் ராமரை பெரியார் செருப்பாடிச்சிட்டாரு, ராமரை செருப்பாடித்த பெரியார் ஆதரிக்கக்கூடிய திமுகவுக்கு அவங்க வாக்கு கேட்கிறாங்க. அந்த தேர்தலில் நூத்தி எண்பத்தி நாலு இடங்கள்ல திமுக வெற்றி பெறுது. இன்னைக்கு வரைக்கும் திமுகவோட உச்சபட்ச இடங்கள் அதுதான். அதே அதே காலகட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது. நாடாளுமன்ற தேர்தலில் நாகர்கோயிலில் போட்டிட்ட பெருந்தலைவர் காமராசர் தவிர்த்துட்டு பாக்கி எல்லா இடங்கள்லையும் திமுக கூட்டணி தான் வெற்றி பெறுது. ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இந்துக்கள்லாம் திருடன் பேசிடுறாரு. பேசிட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணுல நீதிமன்றத்தில் வந்து நான் உள்ளத்தை கொள்ளை கொண்ட திருடன் தான் சொன்னேன் அப்படின்னு பின்வாங்குறாரு. ஆனால் ரெண்டாயிரத்தி ரெண்டு இந்து திருடன் பேச இந்துன்னா திருடன் பேசின பிறகு ரெண்டாயிரத்தி நாலு பார்லிமெண்ட் தேர்தல் வருது, நாற்பது இடங்களையும் திமுக வெற்றி பெறுது. ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருது, ஆளுங்கட்சியா திமுக அமருது. ராமரை வந்து ராமர் வந்து எங்க பிறந்தான் அப்படின்னு கேட்டார் ஐயா கருணாநிதி கேட்டார். அது கேட்ட பிறகு கூட சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி தான் வருது. இப்படி தேர்தல் அரசியல்ல இந்து விரோதிங்கிற முத்திரை எந்த காலத்தையும் எடுபட்டதில்லை, திமுகவுக்கு பின்னடைவை தந்ததில்லை. இது வந்து நிரூபிக்கப்பட்ட அரசியல் வரலாறு. ஆனா இந்த எந்த அடிப்படையுமே புரியாம திமுக இந்து விரோதிங்கிற பாஜகவின் அந்த பரப்புரை பயந்துக்கிட்டு வேலை தூக்குது, பல நிலைப்பாடுகளை மாற்றிக்கொள்ளுது, எல்லாமே சமரசம் தான். இப்படி வந்து இந்த யார் பாஜகவின் பி டீம்ங்கிற தலைப்பில் பேசினா நம்ம இன்னமும் இன்னும் ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், நாலு மணி நேரம் கூட பேசலாம், அவ்வளவு செய்திகள் இருக்கு. இப்படி தொடர்ச்சியாக வந்து முன்பே சொன்னது போல இது இந்த தலைப்பில் விவாதிக்க தயார்னு திமுகவை சேர்ந்த நிர்வாகிகளுக்கு அழைப்பு கொடுத்தோம். யாரும் வர்ற மாதிரி தெரியலை. அப்போ என்ன பண்ணலாம், வரமாட்டாங்கிறப்ப நம்ம இந்த செய்திகள்லாம் பேச நினைச்ச செய்திகளை நாம் ஆவணமாக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு புத்தகம் ஒன்று எழுதியிருக்கேன். எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். யார் பாஜகவின் பி டீம்ங்கிற இந்த புத்தகம். போன ஆண்டு புத்தக கண்காட்சி நெருங்குற வேலையில் இப்படி புத்தகம் எழுதலாமா அப்படின்னு யோசனை வந்துச்சு. நான் அண்ணன் பாக்யராசன் அவர்கள்ட்ட வந்து அண்ணா இந்த மாதிரி இப்படி புத்தகம் எழுதலாமான்னு தோணுதுனே அப்படின்னு சொன்னேன். தாமதிக்காடா, உடனே ஆரம்பி உடனே ஆரம்பித்து எழுத ஆரம்பி அப்படின்னாரு. முதல்ல ஒரு முன்னுரை கட்டுரை மட்டும் எழுதி அனுப்புனேன். சரியா இருக்கடா, இதே மாதிரி எழுது அப்படின்னாரு. அதுக்கும் பிறகு தொடர்ச்சியாக எழுதினேன். ராப்பகலாக உட்காந்து எழுதினேன். போன புத்தக கண்காட்சியும் போது ஒரு நூறு பக்கம் வரைக்கும் எழுதிட்டா நான் எல்லா செய்திகளையும் முடிக்க முடியலை, நேரம் பத்தலை. அந்த புத்தக கண்காட்சிக்குள்ளே கொண்டு வர முடியாதுங்கிற நிலை ஆயிடுச்சு. சரி அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அதோட கிளப்பில் போட்டுட்டேன். இப்போ இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் நவம்பர் வேலையில் மறுபடியும் எழுத ஆரம்பித்து ராப்பகலாக உட்காந்து எழுத ஆரம்பித்தேன். சில தரவுகள் செய்திகள் தேவைப்பட்டுச்சு. நான் அதுக்காக திராவிட கழகத்தோட பெரியார் திடலுக்கு போயிருந்தேன். அந்த நூலகத்துக்கு போய் அங்கே கூட தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பதில் வந்து திமுக பாஜக கூட்டணி வச்ச அந்த காலகட்டத்தை மதிப்பிட்டு அதில் உள்ள விடுதலை இதழ் கிடைக்குமா அப்படின்னு கேட்டேன். அவங்க தீக்கால உள்ள யாராவது சொன்னால் தான் தர முடியும்னாங்க. சரி நான் யார் நான் யாருன்னு வெளிக்காட்டிக்காமல் சரின்னு வந்துட்டு வந்துட்டேன். அப்புறம் அறிவாலயத்தில் போய் ஏதாவது பழைய புத்தகம் வாங்க முடியுமா, முரசொலி இதை வாங்க முடியுமான்னு யோசித்தேன்.
அது கொடுப்பாங்களான்னு தெரிலங்கிறப்ப நம்ம நம்மகிட்ட இருந்த தரவுகள் எல்லாத்தையும் சேகரித்து நிறையா திரட்டி அதுவே போதுமானதாக இருந்துச்சு அதுவே போதுமானதாக இருந்துச்சு. நிறைய செய்திகள் இருந்துச்சு. அதை எல்லாத்தையும் திரட்டி யார் பாஜகவின் பி டீம் அப்படின்னு எழுதினேன். அது இப்போ இரநூத்தி அறுபது பக்கம் வந்திருக்கு. இதுவுமே வந்து எழுத்து கொஞ்சம் சின்ன எழுத்தாக இருக்குது. இதை இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்துகிறப்ப இந்த பக்கம் அதிக அதிகமாக வரும். அது அடுத்த பதிப்பில் அப்படி தான் வரப்போகுது. அதில் வந்து இந்த புத்தகம் முழுமைக்கும் வந்து எந்த ஒரு இடத்துலையும் நம்ம தரப்பை நம்ம தரப்பு நியாயப்படுத்துங்கிறதுக்காக ஒரு செய்தியை வந்து மிகையாவோ இல்லை இட்டுக்கட்டியோ திரிச்சோ ஒரு திரிபாதம் செஞ்சோ ஒரு செய்தி கூட இல்லை. இதில் தகவல் வந்து பிழையாக இருக்குன்னா நம்ம அதை உடனடியாக அதை நீக்கிக்கிட்டு சரி பண்ணணும். எல்லா இடத்துலையும் செய்தியை உறுதிப்படுத்திக்கிட்டு தான் இந்த புத்தகம் முழுமையாக எழுதப்பட்டிருக்கு. கடுமையான வார்த்தையில கூட பயன்படுத்தலை. மேடையில் பேசுகிறப்ப கூட கேடுகட்ட, வெக்கங்கட்ட, கேடுகட்ட, அப்புறம் வந்து அயோக்கியத்தனம் இது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்துறது உண்டு. மேடைகளை கூட விவாதங்களை கூட பயன்படுத்துறது உண்டு. ஆனால் வந்து இந்த புத்தகத்தில் வந்து அந்த அயோக்கியத்தனம், கேடுகட்ட அப்படிங்கிற வார்த்தையை கூட நான் பயன்படுத்தலை. நாம் கொஞ்சம் கொஞ்சம் இறங்கி என்ன சொல்கிறது, கருத்தாக போடுவோம் கருத்தாக போடுவோம். ரொம்ப நம்ம நம்ம உணர்ச்சிகளை கூட இதை கொட்ட தேவையில்லை அப்படிங்கிற அளவுக்கு அப்படிதான் எழுதியிருக்கேன். இந்த புத்தகம் முழுமைக்கும் நிறைய செய்திகள் இருக்குது. நிறைய செய்திகள், அதாவது முழுக்க அரசியல் தான், நிறைய செய்திகள் இருக்குது. தெரிஞ்சுக்கணும் கடந்த காலத்தில் நினைக்கிறவங்களுக்கு நிறைய பயன்படும். இதை வந்து மொத்தம் இருபத்தேழு அத்தியாயமாக இருக்குது. இருபத்தேழு அத்தியாயம். முதல்ல ஒரு எட்டு அத்தியாயங்கள் வந்து naam thamizhar katchi மீது வைக்கப்படுற குற்றச்சாட்டுகளுக்கான ஒரு மறுப்பாக இருக்கும். அதாவது மும்பையில் தமிழ்ச்செல்வனுக்கு வாக்கிட்டது பாஜக ஆதரவா அப்படின்னு ரொம்ப நாளாக உருட்டுறது வந்து மும்பையில் வந்து தமிழ்ச்செல்வனுக்கு வாக்கிட்டது தான், அதை உருட்டிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து மோடி ஆட்சி சீமான் புகழ்ந்தாரு அப்படின்னு ஒரு காணொலியை பரப்பி பழக்கிட்டு இருக்காங்க பரப்பிட்டு இருக்காங்க. அந்த ரெண்டும் என்ன பின்புலம், என்ன பொருளில் சொல்லப்பட்டுச்சு, எதனால் சொல்லப்பட்டுச்சுங்கிறத சொல்லியிருக்கோம். அப்புறம் வீரத்தமிழ் முன்னணி எதுக்கு, அது இந்துத்துவோட வேறு பரப்பும் வேலையா அப்படிங்கிற பேரில். அப்புறம் தாய் மதம் திரும்ப சொன்னாரா சீமான் அப்படின்னு அது ஒன்று. இந்துத்துவ தலைவர்களை சந்திச்சாரு அப்படின்னு சொல்லி ஒன்று பரப்புறாங்க, அதில் விளக்கம். அப்புறம் அதில் திமுகவை சேர்ந்தவங்க பண்ணதெல்லாம் அது ஒன்று. அப்புறம் வாக்குகளை பிரித்து பாஜக உதவுகிறதா naam thamizhar katchi அப்படிங்கிற தலைப்பில் அது ஒன்று. அப்புறம் சாத்தானை பிள்ளைன்னு கூறி இழிவுபடுத்தினாரா சீமான் அப்படிங்கிற இதில் ஒன்று. திராவிட எதிர்ப்புங்கிறது பாஜகவின் முழக்கமா அப்படின்னு இப்படி எட்டு அத்தியாயங்கள் வந்து naam thamizhar katchi மீது வைக்கப்படுற அந்த விமர்சனங்களுக்கான பதிலாக இருக்கும். அதுக்கும் பிறகு வந்து இது வரைக்குமே இதை கொஞ்சம் தடுப்பாட்டம் போல இருந்தால் அதுக்கு பிறகு அடிச்சாடுற மாதிரி இருக்கும். ஆரியத்தோடு சங்கமித்த திராவிடம், பாஜகவோடு கரம் கொடுத்த திராவிட கட்சிகள்னு பாஜகவோடு அதிமுக எந்த பின்புலத்தில் வந்து கூட்டணி அமைக்கிறாங்க, அதுக்கு பிறகு திமுக எப்படி போய் உறவுக்குள்ளே போகுது, அது எல்லாமே புள்ளி விவரங்களோட வரலாற்று நிகழ்வுகளோட தரவுகளோட நம்ம சொல்லியிருக்கோம். அப்புறம் குறைந்தபட்ச செயல் திட்டம் மூலமாக பாஜக கட்டுப்படுத்தணுமா அப்படிங்கிற வார்த்தை இன்னைக்கு வரைக்கும் வச்சு தாங்க கூட்டணி வச்சதை வந்து நியாயப்படுத்துறாங்க. அதில் இருக்கக்கூடிய பொய் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம அதையும் சொல்கிறோம். மோடியை காப்பாற்ற துணை என்ற திமுக அப்படிங்கிற தலைப்பில், அதாவது குஜராத் படுகொலையின் போது அன்னைக்கு திமுக என்ன நிலைப்பாடு எடுத்துச்சு, அன்னைக்கு வந்து சந்திரபாபு நாயுடு, மம்தா பானர்ஜி கூட குறைந்தபட்சமான கன்னத்தை பதிவு பண்ணாங்க கூட்டணியில் இருந்தப்ப கூட. ஆனால் குறைந்தபட்ச கன்னத்தை கூட பதிவு பண்ணாதவர் அன்னைக்கு கருணாநிதி. அதில் திமுக எடுத்த நிலைப்பாடுகளை நம்ம சொல்கிறோம். அப்புறம் கோவை கலவரம், குண்டுடிப்பு, திமுகவின் நயவஞ்சகம் அப்படின்னு. கோயம்புத்தூர் கலவரங்கிறது ஒரு குஜராத் படுகொலையோட ஒரு சின்ன வடிவம் அப்படின்னு சொல்லலாம், சிறு பதிப்புன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அநீதி காவல்துறை மூலமாக கருணாநிதி ஆட்சி காலத்தில் இஸ்லாமிய மக்கள் மீது கட்டளை தொடப்பட்டுச்சு, அதை நம்ம சொல்லியிருக்கோம். அப்புறம் பழனி பாபா மீது தேசிய பாதுகாப்பு சட்டம் ரெண்டு முறை பழனி பாபா மேலே தேசிய பாதுகாப்பு சட்டம் போடப்பட்டிருக்கு. ரெண்டு முறையுமே யாருக்காக போடப்பட்டுச்சுன்னா ராமகோபாலனுக்காக, இந்து முன்னணியை சேர்ந்த ராமகோபாலனுக்காக போடப்பட்டுச்சு. இஸ்லாமியர்களுக்கு தீவிரவாதி பட்டம் கட்டினதை குறித்து குறித்து எழுதியிருப்போம். தொண்ணூத்தஞ்சில் தமுமுக தொடங்கப்பட்டு தொண்ணூத்தாறு, தொண்ணூத்தேழு, தொண்ணூத்தெட்டுன்னு மூன்று ஆண்டுகள் வந்து தமுமுக மீது கடும் அடக்குமுறை, மாநாடு போட விடலை. டிசம்பர் ஆறு அன்னைக்கு மாநாடு போட விடலை. அதுக்கும் பிறகு நெருக்கடி தாங்க முடியாம தான் அவங்க ஜெயலலிதாவை கூப்பிட்ற நிலைப்பாட்டுக்கு போகிறாங்க. ஜெயலலிதாவை கூப்பிட்ட பிறகு தான் ஜெயலலிதா வந்து நான் ஒரு தவறு பண்ணிட்டேன், பாஜகவோட கூட்டணி வச்சுட்டேன் கடந்த காலத்தில் அப்படின்னு சொன்னாங்க. அதை அதை குறிப்பிடுறோம். அப்புறம் வந்து முஸ்லீம் லீக்கை கருணாநிதி எப்படி உடைச்சாரு அப்படிங்கிறத குறிப்பிடுறோம். அப்புறம் ஆர்எஸ்ஸோட மூன்று குறிக்கோள், காஷ்மீரோட மாநில தனிமை பறிப்பு, இந்த ராமர் கோயில் விவகாரம், பொது உரிமையில் சட்டம், அதாவது பொது சிவில் சட்டம், மூணுலையும் திமுக அப்படி சமரசம் பண்ணிச்சுக்கிறோம், அதை சொல்கிறோம். அப்புறம் ஆர்எஸ்எஸ் வந்து ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை வந்து சமூக இயக்கம்னு கருணாநிதி சொன்னது குறித்து அந்த பின்புலம். அப்புறம் பாஜக வந்து மதவாதத்தோடு செயல்படலை அப்படின்னு, அதாவது பாஜக அதிமுகவோட பதிமூன்று ஆண்டுகால ஆட்சியை வந்து நல்ல மதவாதத்தோடு செயல்படலை அப்படின்னு கருணாநிதி வந்து ஒரு நற்சான்று அளித்து அளிச்சிருப்பார். அது குறித்து குறிப்பிடுறோம். குடியுரிமை சட்ட திருத்தம் அதில் என்ன பண்ணாங்க, பத்து விழுக்காடு பொருளாதார ஒதுக்கீடு அதில் என்ன பண்ணாங்க, நீட் தேர்வு என்ன பண்ணாங்க, பண மதிப்பில் பல என்ன நிலைப்பாடு எடுத்தாங்க, சனாதனத்தை திமுக அன்னைக்கு சனாதனம் இருக்குன்னு பேசுகிறாங்கல்ல, சனாதனத்தை திமுக எதிர்க்குதா, இப்போ என்ன நடந்துச்சு அது குறித்து. அப்புறம் பாஜகவோட இந்து விரோதிங்கிற அந்த முத்திரைக்கு பயந்து திமுக என்னென்னலாம் பண்ணி சமரசம் பண்ணிச்சுங்கிற குறிப்பிடுறோம். அப்புறம் கருணாநிதி விட ஆபத்தானவரா Stalin, Stalin's more dangerous than Karunanidhi அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது குறித்து இந்த ரெண்டாண்டுகள் ஆட்சி காலத்தில் ஐயா ஸ்டாலினோட ஆட்சி காலத்தில் என்ன செய்யப்பட்டுச்சுங்கிறது. அப்புறம் ரஜினிகாந்த் மூலமாக முன்பே சொன்னது போல ரஜினிகாந்த் மூலமாக இந்துத்துவ நடைமுறைப்பட்டப்ப அன்னைக்கு திமுக என்ன நிலைப்பாட்டை முன் வச்சுங்கிறது. வடமாநில வாக்காளர்கள் வந்து அதாவது பாஜகவுக்கான வாக்காக வடமாநில தொழிலாளர்கள் இறக்குமதி செய்யப்பட்டு வாக்காளர்களாக மாறுறப்ப திமுக என்ன பண்ணுங்கிறது. அப்புறம் கடைசியாக நிறைவாக பி டீம் என்கிற திமுகவின் கருத்துருவாக்கம் அப்படின்னு சொல்லி நம்ம முடிக்கிறோம். அதில் நம்ம பின்புலத்தை பின்ப பின்புற அட்டையில கூட போட்டிருக்கோம். இந்த நூலை முழுமையாக வாசிச்சு முடிச்சா நாம் தமிழர் கட்சியை பாஜகவுடைய பி டீம் அப்படின்னு சொல்கிறவங்க மேலே வந்து உங்களுக்கு அளவில்லா கோபம் வரும். பாஜக மீது உள்ள எதிர்ப்புணவால தான் நீங்கள் திமுகவுக்கு வாக்கு வாக்கு செலுத்துறீங்கன்னா உங்கள் மனநிலையில் மாற்றம் வரும். பாஜக வீழ்த்தும் ஆற்றல் கொண்டதில்லை திமுக நீங்கள் முழுமையாக நம்ப தொடங்குவீங்க. இஸ்லாமிய மக்களின் குரலுக்கு உரிமைகளுக்காக குரல் உரத்து குரல் எழுப்பி அவர்களின் உல நலனுக்காக உள்ளன்போடு போராடுகிறார் சீமான் என்பதை உளப்பூர்வமாக உணர தொடங்குவீங்க அப்படின்னு சொ சொல்லியிருக்கோம். அதில் நிறைவாக நிறைய செய்திகள் இருக்குது. இந்த புத்தகத்தை வந்து புத்தகம் விற்பனை ஆகணும் அப்படிங்கிறத அதை தாண்டி புத்தகம் வந்து புத்தகத்தில் உள்ள செய்திகள் பேசப்படங்கிறதா முதன்மையான ஒன்று. ஏன்னா பாஜக பாஜக அப்படின்னு சொல்லிட்டு பூச்சாண்டி காட்டி பாஜகவை ஆதரவான அத்தனை வேலையும் திமுக செய்யுது. அதை நம்ம தொடர்ச்சி நம்ம பதிவு பண்ணுறோம். உதாரணம் சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தே பாராளுமன்ற சட்டமன்ற தேர்தல் களங்களில் வந்து செங்கல்ல காட்டி மோடியையும் சுமர்த்தனையும் கொண்டு வரலை அப்படின்னாங்க இங்கே தமிழ்நாட்டில். ஆனால் டெல்லிக்கு போகிறப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஐயா டிஆர் பாலு சொல்கிறாங்க, வெள்ளி தட்டில் வச்சு பதினோரு மருத்துவக் கல்லூரியை மோடி தான் கொடுத்துருக்காரு, அது வேண்டாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பாசிச பாஜக ஒழியம்பாங்க, அங்கே போனால் ஸ்வீட் எனிமீஸும்பாங்க. இங்கே வந்து தென் மாவட்டங்களில் வந்து வெள்ளத்தின் போது நிர்மலா சீதாராமன் வந்து இங்கே வந்து வஞ்சித்து விட்டார் அப்படி இப்படின்னு பேசுவாங்க. அங்கே போன அமித்ஷா பார்த்துட்டு வந்து அவங்க வஞ்சிக்கலை, தமிழ்நாட்டு மக்கள் மீது கரிசனத்தோடு இருக்கிறாங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு மீது பெரிய அன்போடு இருக்காங்க அப்படின்னு ஐயா டி ஆர் பாலு அண்மையில் சொன்னாங்க. அதே போல் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து பேரிடரை பார்க்க போனதெல்லாம் பெரிய விஷயம் அப்படின்னு சொன்னாங்க. இப்படி திமுகவோட ரெட்டை நிலைப்பாடு இது எல்லாத்தையும் தோலுரிச்சு ஒரு புத்தகமாக ஒரு வரலாற்று தரவுகளோடு வரலாற்று நிகழ்வுகளோடு ஆவணம் செய்திகளோடு நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். இது எங்கேயுமே மிகையோ இல்லை திருச்சோ எங்கேயும் சொல்லலை, முழுக்க செய்திகள் தான், நம்ம இந்த தரப்பு நியாயங்கள் தான், வாதங்கள் தான் வச்சுருக்கோம். இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கலாம். முந்நூறுரூவா அந்த புத்தகத்தின் விலை வந்து பக்கங்கள் அதிகமாக இருப்பதால் முந்நூறுரூவான்னு என்ன பண்ணியிருக்காங்க. இந்த புத்தகம் வந்து கொரியரில் அனுப்பணும், அஞ்சலில் அனுப்பணும் அப்படின்னா முந்நூறுரூவா அனுப்புனா போதும், வீட்டுக்கே அஞ்சல் அனுப்பி விட்ருவாங்க. நான் யா யாருக்கு பணம் செலுத்தணும், யாரை தொடர்புங்கிற விவரத்தை நான் இந்த காணொலியிலே கொடுக்குறேன். அப்புறம் வந்து இதை வந்து நாம் தமிழர் கட்சியோட உறவுகள், நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்கிறவங்க மட்டும்தான் படிக்கணும் இல்லை, மாற்று அரசியல் பார்வை கொண்டவங்க இல்லை வந்து நியாயமாக பேசக்கூடிய நடுநிலையாளர்கள் அவங்களும் படிக்கலாம். இவ்வளோ நாட்களாக யார் பாஜக பி டீம் அப்படிங்கிற தலைப்பில் விவாதிக்க தயார் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நான் வந்து ஒன்றை மட்டும் திடமாக நான் சொல்கிறேன், இந்த புத்தகத்தை ஒருத்தவங்க படிச்சிட்டாங்க அப்படின்னா யார் பாஜக பி டீம்னு நாம் தமிழர் கட்சிக்காரங்களோட விவாதிக்கணுங்கிற சிந்தனை கூட வராது. அந்த அளவுக்கு நம்ம எழுதியிருக்கோம். மற்றபடி ரொம்ப நம்மளே இந்த புத்தகத்தை போய் பேசக்கூடாது. புத்தகம் பேசட்டும், புத்தகத்தில் உள்ள செய்திகளை பேசட்டும். முடிஞ்சவங்க வாங்கி படித்து செய்திகளை கொண்டு போய் சேருங்க.